திருவண்ணாமலை வணிகர்களால் கட்டப்பட்டுள்ள வணிகர்கள் அன்பாலயம் கட்டிடத்தை அமைச்சர் எ.வ.வேலு திறந்து வைத்தார். திருவண்ணாமலை வாணியர் தெருவில் அமைந்துள்ள வணிகர்கள் அன்பாலயம் கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கட்டிடக்குழு தலைவர் மனுலிங்கம் தலைமையேற்றார். செயலாளர் ராஜசேகரன் வரவேற்புரை ஆற்றினார். பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சட்டசபை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி தங்கும் அறைகளை திறந்து வைத்தார். தமிழ்நாடு மாநில வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா கூட்ட அரங்கினை திறந்து வைத்தார். வணிகர்கள் அன்பாலயம் கட்டிடம் திறப்பு விழாவை முன்னிட்டு வெளியிடப்பட்டுள்ள விழா மலரினை அமைச்சர் எ.வ.வேலு வெளியிட ஏ எம் விக்ரமராஜா மற்றும் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி பெற்றுக்கொண்டனர். நிறைவாக கட்டிடக்குழு பொருளாளர் எஸ் ரவிச்சந்திரன் நன்றியுரை ஆற்றினார். கட்டிட திறப்பு விழாவில் தொழிலதிபர் ஜமாலுதீன் உள்ளிட்ட ஏராளமான வணிகர்கள் பங்கேற்றனர்.